ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் BILLIONAIRE GUNA பேசுகிறேன். ரொம்ப நாளாக வந்து நம்ம வீடியோ போட முடியாமல் பல பர்சனல் வேலையினால், பிஸ்னஸ் வேலையினால், தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் நம்ம தொடர்ந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. இனிமேல் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலான் இருக்கோம். உங்களுக்கான வாழ்க்கை வழிகாட்டியாக நம்ம சேனல் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறையா மக்களுக்கு வந்து நம்ம போடுற selfdevelopment videos வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்திலேயே வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் வந்து நம்ம சொல்கிறதுனால அவங்களுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. என்ன தான் நம்ம நல்ல பாயிண்ட் வந்து நான் சொன்னாலும் கூட நிறையா புக்ஸை ரெஃபர் பண்ணி தான் நான் வந்து அதை சொல்கிறேன். இருந்தாலும் நீங்கள் அதை செய்யும்போது தான் அதோட பலன் வந்து அனுபவிக்க முடியும். இது வந்து என்னோடய ரெக்வஸ்ட்டாக, பணிவான ரெக்வஸ்ட்டாக உங்கள் எல்லாருக்குமே வைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலில் போடுற சில ideas வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து லைஃப்பில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து வரும். சின்ன சேஞ்சை வந்து அது பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். இது வந்து எப்பவுமே இருக்கிற என்டர்டெயின்மெண்ட் வீடியோ மாதிரி பார்த்துட்டு போகாமல் எங்கள் சேனலில் வர வீடியோஸை வந்து பொறுமையாக கவனித்து அதில் வர பாயிண்ட்ஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு 80% நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரிய சேஞ்ச் உங்களோட பர்சனல் லைஃப்பில் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம BILLIONAIRE GUNA சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, வாழ்க்கையை வந்து வளமாக வாழ்வது எப்படி, how to live the life fulfilling. மனமாற வாழணும், மனசார நல்ல விதமாக வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மனதார வாழ்கிறோமா, அனுபவித்து வாழ்கிறோமா அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நண்பர்களே, எல்லாருமே வந்து இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியில் எல்லோரும் வாழ்கிறாங்க அப்படின்னா, பணம் சம்பாதிக்கணும், பணம் வேணும், பணம் வேணும்னு சொல்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுக்கு ஓடுறதுனே தெரியாமல் வேகமாக போகிறாங்க. 5 lakhs சம்பாதிக்கிறவங்களும் அதே தான், குரோர் கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணுறவங்களும் அதே தான். சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவலில் போகிறவங்க பெரிய லெவலில் போகணுன்னு அதை நோக்கியே வந்து ஒரு அவசரமான சூழ்நிலையில் பணத்தை தேடியே ஓடி தேவையில்லாத பொருட்களை வாங்கி வச்சுட்டு டியூ கட்டிகிட்டே பாதி பேருக்கு வாழ்க்கை போகுது. அப்போது மனநிறைவான வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லைஃப்பில் வந்து அதுக்குன்னு பணம் தேவையில்லையா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. கண்டிப்பாக வந்து பணம் தேவை. ஆனால் அதை எப்படி நம்ம சம்பாதிக்கிறோம்? ஃபுல்ஃபில்லாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிகிட்டே சம்பாதிக்கிறோமா? நம்ம ஒவ்வொரு நாளை கடந்து போகிற வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக ப்ராப்பராக செய்கிறோமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது. இதில் வர்ற சில பாயிண்ட்டை வந்து நீங்கள் யோசித்து உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குற நண்பர்களுக்கும் உங்கள் கமெண்ட் பார்க்கும்போது இன்னொரு வாழ்க்கையிலையும் இது மாதிரி நடக்குது, பரவாயில்ல, இது நம்ம கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களே, எல்லாருமே இப்போ என்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறோம்னா, காலையில் எழுந்திரிக்கிறோம், எந்திரிச்ச உடனே வந்து ஃபோன் எடுத்துக்கிறோம். ஃபோன் எடுத்துகிட்டு இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற எந்த பிளானிங் இல்லாமல் தேவையில்லாத விஷயங்கள், அதாவது சோசியல் மீடியாவில் வர விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு உங்களுடைய எமோஷனை வந்து அதிகப்படுத்திக்கிறோம். இல்லைன்னா என்ன பண்ணுறோம், பிஸ்னஸ்லேயே கான்சன்ட்ரேஷன், ஓவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு அதை பற்றியே சிந்திச்சுட்டு இன்றைக்கி நடக்க போகிற பிரச்சனைகளை பற்றியே சிந்திச்சுட்டு ஒரு படபடப்பான மனநிலையே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதை முதல்ல நம்ம தவிர்க்கணும். ஏன்னா நீங்கள் அப்படி வாழும்போது உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி ஏதாவது பண்ணால் கூட அதை வந்து உங்களால் என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியாது. குழந்தைகள் விளையாடுறாங்க, உங்கள்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பாங்க, அன்பை எதிர்பார்ப்பாங்க, ஒரு சின்ன புன்னகை எதிர்பார்ப்பாங்க, அதையும் கூட உங்களால் பண்ண முடியாது. அப்போது இந்த மாதிரி எதுவுமே இல்லாதனால அவங்களோட லைஃப்லேயும் வந்து திருப்திகரமான சூழ்நிலை இருக்காது. நீங்கள் என்னதான் வந்து பெரிய கோடீஸ்வரனாக வாழ்ந்தாலும் கூட உங்களுடைய ஃபேமிலி, உங்கள் பெற்றோர்கள், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், உங்களை சுற்றி இருக்கிற இந்த ஒரு சின்ன உலகம்தான். நீங்கள் வெளியில் எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு பல கோடி சம்பாரித்து டர்ன் ஓவர் பண்ணி பெரிய லெவலில் வரதை விட ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியை வந்து நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கணும். அதுதான் வந்து லைஃப்பை ஃபுல்ஃபில்லாக வாழ்கிறது. உங்களை நம்பி வந்த குழந்தை, மனைவி, உங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற பெற்றோர்கள், இவங்க எல்லாத்தையும் நீங்கள் முதல்ல ஹாப்பியாக வச்சுக்கணும். அப்போ அதை கவனித்து நம்ம ஒவ்வொன்றா பண்ணணும். இப்போ நம்ம காலையில் எழுந்த உடனே அதற்கு சில விஷயங்களை வந்து சரியாக பண்ணால், அதுக்குன்னு அவங்களுக்கு வந்து நம்ம உடனே வந்து இதெல்லாம் சொல்கிறதுனால டெய்லி காலையில் வந்து பெற்றோர்கள் போய் என்ன 50 கிலோமீட்டர் தாண்டி இருந்தாலும் போய் அவங்கள நேரில் போய் பார்த்துட்டு வந்து ஓவராக இமேஜினேஷன்லாம் பண்ணிக்க வேண்டாம். மனைவி வந்து டெய்லி வந்து தூக்கி தலைமையில வச்சு கொண்டாடணும் அப்படி இல்லை வந்து அவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதை நான் சொல்ல வரல. பீஸ்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு உங்கள் மனசை வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டாவே வந்து உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம் வந்து அமைதியாக இருக்கும். அப்படி பீஸ்ஃபுல்லாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் எடுத்து வைக்கிற, காலையில் எழுந்த உடனே நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் மனசார நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி குடும்பத்தில் என்ன அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறத முதல்ல கவனிங்க. அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத கவனித்து அதையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்.
அவங்கள வந்து திருப்திப்படுத்தணும். ரெண்டாவது குழந்தைகள் கூட மகிழ்ச்சியாக விளையாடலாம். அவங்களுடைய டைமிங் வந்து காலையில் ஒரு 2 மணி நேரம் இருக்க போது அவங்க கூட வந்து மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்ல வார்த்தைகள் பேசலாம். காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணலாம்னா சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒன்றாவது பண்ணணும். காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணி அதை ஆரம்பிங்க. இதுதான் வந்து உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எடுத்தோன்னா வந்து ஒரு 5 லட்ச ரூபா எடுத்து யாராவது கொடுக்கணும், போய் உடனே வந்து சமையல் பண்ணி அன்னதானமெல்லாம் பண்ணணும் அப்படி நான் சொல்ல. ஒரு குருவிக்கு, ஒரு பறவைகளுக்கு ஒரு உணவளிக்கலாம், ஒரு தண்ணி வைக்கலாம், ஒரு அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவு வைக்கலாம். இதுவும் கூட ஒரு நல்ல விஷயம்தான். அரிசி வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை பண்ணி அதை ஆரம்பிங்க. உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஒரு செடி வைக்கலாம், செடிக்கு தண்ணி ஊற்றலாம். இந்த மாதிரி உங்கள் மனசு அதை பண்ணும்போது, அந்த உணவை வந்து அந்த பறவைகள் சாப்பிடும்போதோ இல்லை ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த மரத்தினுடைய எஃபெக்ட் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது மனசு வந்து உங்களுக்கு ப்ராடாகும், ஹாப்பியாகும், மைண்டு வந்து நல்லா ஃப்ரீயாகும். இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். டெய்லி இந்த மாதிரி ஒரு ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல விஷயங்கள் ஆரம்பிங்க. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு பதட்டமான ஒரு ஆக்டிவிட்டி வச்சுக்காதீங்க. பதட்டமான விஷயங்கள் எதாக இருந்தாலும் தள்ளி போடுங்க. பிஸ்னஸ் அப்படிங்கிறது பிரச்சனைகள் இருக்கிறதா, பிரச்சனைகள் வரும் போகும், அதுதான் பிஸ்னஸ். ஆனால் வந்து அந்த பிரச்சனையவே ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் லைஃப்பை ஒவ்வொரு செகண்டாக எப்படி அனுபவித்து வாழ்கிறது, அப்படி அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை ஒரு செகண்டில் உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் இதை அனுபவிக்காமல் இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் அதிகமாயிரும். காலையிலேருந்தே வந்து எதையுமே நீங்கள் ஹாப்பியான விஷயம் பண்ணல, ஒரு சின்ன ஹாப்பியான மொமெண்ட்டு கூட வீட்லேயே இல்லை, குழந்தைகிட்ட நீங்கள் வெளிப்படுத்தலை, இல்லை உங்கள் ஃபேமிலியில் வெளிப்படுத்தலை, ஒரு சின்ன சின்ன ஒரு ஹாப்பினஸுக்காக உங்கள் எதுவுமே நான் பண்ணதில்லை, உங்கள் மன சந்தோஷத்துக்காக ஒரு 2 சாங்காவது கேட்கலாம், அதுவும் கூட நீங்கள் கேட்க மாட்டீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எதுவுமே அனுபவிக்காமல் டைரெக்டாக பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் பிஸ்னஸில் பிரச்சனை வரும் அதையவே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஒரு காலத்தில் விரக்தி அதிகமாகி எதுக்காக நீங்கள் ஓடுறீங்களோ அந்த பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகும். அப்போ நீங்கள் ஹாப்பினஸ்க்காக, உங்களுக்காக நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறக்காக வாழ்ந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கடமைகளை ஹாப்பியாகவே செய்யும்போது, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள ஹாப்பியாகவே நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் பிஸ்னஸில் ப்ராப்ளம் வந்தாலும் அது ஒரு செகண்டில் உங்களால் சரி பண்ண முடியும். சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். ஃபேமிலி மட்டும் இல்லை, உங்களுக்கு பிஸ்னஸ் பீப்புள், உங்கள் பார்ட்னர்ஸு, உங்கள் பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபு எல்லாத்தையுமே வந்து ஒரு ஹாப்பியான மனநிலையில் வைங்க. அவங்க நல்லா வச்சுருந்தீங்கன்னா ஃபேக்ட்ரி அவங்களே நல்லா பார்த்துக்குவாங்க. இதுதான் விஷயம். அப்போ வந்து அனுபவித்து வாழுங்க. டெய்லி ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே வந்து டென்ஷன் ஆகாமல் ஒரு நல்ல விஷயம் பண்ணி மனசை வந்து ஒரு ஹாப்பி மூடுக்கு கொண்டு வாங்க. இதுதான் வந்து லைஃப்பை முழுமையாக வாழ்கிறதுக்கு நான் சொல்லுகிற ஒரு எக்ஸாம்பிள், ஐடியாஸ்ன்னு சொல்லலாம். இதை நீங்கள் முழுசாக ஃபாலோ பண்ணி உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 3 days 4 days இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து தெரியும்.
சின்ன சின்ன சேஞ்சஸ் தெரியும். அப்படி தெரியும் போது உங்கள் மனசு ஹாப்பியாகும், உங்கள் லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.